வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி உகாதி தெலுங்கு வருடப்பிறப்பு நடைபெறவுள்ளது. இதையொட்டி திருப்பதி கோவிலில் இன்று காலை சுப்பிரபாத சேவை மற்றும் நித்திய பூஜைகளுக்கு பிறகு கோவிலை சுத்தம் செய்யும் ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெற்றது. இதையொட்டி மூலவர் மீது பட்டு துணியால் மூடப்பட்டு கருவறை, ஆனந்த நிலையம், கொடிமரம், யோக நரசிம்ம சுவாமி, வகுகுலமாத பாஷ்யக்காரல சன்னதிகள், சம்பங்கி மண்டபம், ரங்கநாதர் மண்டபம், மகாத்வாரம் என அனைத்து இடங்களும் தூய்மைப்படுத்தும் பணிகள் நடந்தது. ஆழ்வார் திருமஞ்சனம் முடிந்து சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் முதுமலையிலிருந்து மைசூரு தேசிய நெடுஞ்சாலை வழியாக சுள்ளிக்கொம்பன் காட்டு யானை வன சோதனை சாவடி வழியாக தொரப்பள்ளிக்குள் நுழைய முயன்றது. வன ஊழியர்கள் வாகனத்தில் ஒலி எழுப்பியபடி அதனை விரட்டினர். யானை அவர்களை திருப்பி விரட்டியது. இதனை கண்ட சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்தனர். வன ஊழியர்கள் தொடர்ந்து ஒலி எழுப்பி யானையை வனத்திற்குள் விரட்டினர்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே கீரனூர் சோதனை சாவடியில் திருவாரூரில் இருந்து மயிலாடுதுறை நோக்கி சென்ற அரசு பஸ்ஸை போலீசார் சோதனை செய்தனர். பஸ்ஸில் பயணம் செய்த மன்னார்குடி மேலநாகை பகுதியைச் சேர்ந்த தமிழ்வாணன் என்பவரின் பையில் 12,85,000 ரூபாய் பணம் இருப்பது தெரிந்தது. உரிய ஆவணம் இல்லாததால் போலீசார் பணத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வாக்காளர்கள் 100% வாக்களிக்க வேண்டும், ஓட்டுக்காக பணம் பெறக்கூடாது, வாக்கை வீணாக்காமல் வாக்களிக்க வேண்டும் ஆகியவற்றை வலியுறுத்தி தஞ்சாவூரில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன், வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா தொடங்கி வைத்தனர். பேரணியில் கால்பந்து வீரர்கள் பந்தை உதைத்துக் கொண்டும் தலையால் தட்டியும் பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
திட்ட மாணவர்கள் வாயிலாக தேசத்தின் கடமை ஆற்றுங்கள், உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை என்ற விழிப்புணர்வு பேரணியை நடத்தி கொண்டு வருகிறார்கள். கடமையாற்றுவோம், கடமையாற்றுவோம், தேசத்தின் கடமையாற்றுவோம். உங்கள் வாக்கு உங்கள் வாக்கு, உங்கள் உரிமை உங்கள் உரிமை. மாவட்ட தேர்தல் நிர்வாகமும் E2W study சென்டரும் ஒருங்கிணைக்கும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் தஞ்சை வட்டாரத்தில் உள்ள கலை அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் இந்த பேரணியில் பங்காற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை காக்கின்ற விழிப்புணர்வு பேரணியில்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
குமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணை மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் கடையால் பேரூராட்சி பகுதியில் வலிய ஏலா கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் 4 தலைமுறைகளாக 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இக்கிராமம் 80 ஆண்டுகளாக மின்வசதி பெறவில்லை. ஆட்சிக்கு வந்த அரசியல் கட்சிகளிடம் கோரிக்கை வைத்தும் பயனில்லை. ரோடு வசதி, குடிநீர் வசதி என அடிப்படை வசதிகளின்றி தவிக்கின்றனர். மின்வசதி இல்லாததால் செல்போன் உள்ளிட்ட மின்சாரம் சார்ந்த பொருட்களை பயன்படுத்த பக்கத்து கிராமத்திற்கு செல்லும் அவல நிலை ஏற்படுகிறது. தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்ததும் கிராமத்தை மறந்துவிடுகின்றனர் அரசியல் கட்சியினர். எனவே வரும் லோக்சபா தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்து கிராமத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசியல் கட்சியினர் ஓட்டு கேட்டு கிராமத்திற்குள் வரவேண்டாம் என கிராம எல்லையில் பேனர் வைத்தனர்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், தேர்தலை புறக்கணிப்போம்.
பேச்சுப்பாறையில் வலியல கிராமத்தில் நாங்கள் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியுமான கரண்ட், மின்சாரம், ரோடு, மக்களுக்கு தேவையான வேற குடிநீர் வசதி இது எதுவுமே கவர்மெண்ட் தரப்புலேருந்து எந்த வசதியுமே எங்களுக்கு இது வரைக்கும் செய்து தரல. எங்களுக்கு நாங்கள் கேட்கும்போது ஓட்டை அவங்கள்ட்ட வாங்குவாங்க, நாங்கள் இப்போ செய்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதிகாரி தரப்புல நாங்கள் பல அதிகாரிகளை அணுகிருக்கோம். அவங்களும் செய்து தர மாதிரி செய்து சொல்லுவாங்க. இது வரைக்கும் எந்த அடிப்படை வசதியும் செய்து தந்ததில்லை. நிறைய தடவை அதிகாரிகள் நாங்கள் போய் பார்க்கறதும் வர்றதும் அப்படிமா தான் இது நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த தடவை நாங்கள் ஓட்டை புறக்கணிக்கிறதுனா எங்களுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை வசதியை செய்து தந்த பிறகு நாங்கள் ஓட்டு பண்ற மாதிரி நாங்கள் பிளான்ல இருக்கோம். இங்கே எங்கள் கிராமத்தில் வந்து 200 குடும்பம் இருக்கு. 1000 ஓட்டுக்கு எங்கள் கிராமத்தில் நாங்கள் ஓட்டு இருக்கு.
எங்களுக்கு வீட்டுக்கரம் உண்டு, ஆதார் இருக்கு, பேன் கார்டு இருக்கு, மற்றுள்ள விஷயங்கள், ஓட்ட ஐடி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா எங்களுக்கு எல்லா வித சலுகைகளும் மறுக்கப்படுது. அதனால தான் இவ்வளவு நாளும் நாங்கள் ஓட்டு போட்டாச்சு, எல்லா அரசியல் கட்சிக்காரர்களுக்கும் ஓட்டு போட்டாச்சு. இந்த தடவை என்ன பண்ண போறோம்னு சொன்னா, இனி எங்களுக்கு ஏதாவது அடிப்படை வசதிகள் தாரது வரை இந்த கிராமத்திலிருந்து யாரும் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது தான் முடிவு.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேர்தலுக்காக சென்னை வருமான வரித்துறை தலைமை அலுவலகத்தில் கட்டுப்பாட்டு அறை ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டு அறைக்கு வடசென்னை பகுதியில் பணம், பரிசுப் பொருட்கள் வழங்க உள்ளதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து இன்று காலை முதல் வருமான வரித்துறை அதிகாரிகள் சென்னை ஓட்டேரி, ஏழு கிணறு உள்ளிட்ட 5 இடங்களில் தீவிர சோதனைகளில் ஈடுபட்டனர். சோதனையில் பணம், பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டால் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி IJK கட்சி நிர்வாகிகள் பாஜக அலுவலகத்திற்கு இன்று வந்தனர். பாஜக அலுவலகத்தின் வாசலில் பிரச்சார வேன் நின்று கொண்டிருந்தது. அதில் ஏற்கனவே IJK கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட சத்தியவேல் படம் அச்சிடப்பட்டிருந்தது. IJK மாநில அமைப்பாளர் அண்ணாதுரை மற்றும் நிர்வாகிகள் பிரச்சார வாகனத்தில் இருந்த சத்தியவேலை அழைத்து பேசி தாக்கி வேனில் இருந்த பேனரை கிழித்தனர். சத்தியவேல் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
சக்திவேல் என்பவன் இந்திய ஜனநாயக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டான். அவன் போர்ஜரி பண்ணிக்கிட்டு நான் இந்திய ஜனநாயக கட்சின்னு சொல்லிட்டு இந்த வேட்பாளர்கிட்ட வந்து ஏமாத்தி பணம் பறித்து கொண்டிருக்கிறான்.
நான் அமைப்பாளர்னு சொல்லிட்டு
இதுதான் ஏற்கனவே ரெட்டியார்பாளையம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
ஏற்கனவே வந்து ரெட்டியார்பாளையம் ஸ்டேஷன்ல கேஸ் இருக்கு.
அங்கேயும் வந்து லெட்டர் கடிதம் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கான். இந்த மாதிரி நாங்க வந்து இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டோம்.
மன்னிப்பு கடிதம் எழுதி
மீண்டும் இன்னைக்கு வந்து இதே நிலையை பிஜேபி ஆபீஸ்ல வந்து நான் தான் இந்திய ஜனநாயக கட்சின்னு சொல்லிட்டு பொறுப்பாளர் அமைப்பாளர் என்று சொல்லி இங்க வந்து பணம் பறிச்சு போயிருக்கிறான். நேற்று இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய அந்த தில்லுமுள்ள வேலையெல்லாம் நிறைய செஞ்சுட்டு இருக்கான். இதான் அவனோட சூழ்நிலை.
கட்சியில் இல்லை அவர்.
கட்சியில இல்ல, அவன் கட்சியில வந்து அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டவன்.
நீக்கப்பட்டார்.
இது வந்து பேப்பர் நியூஸ் எல்லாமே வந்துருச்சு.
அது ஆல்ரெடி பேப்பர் நாங்கள் பிரஸ் பண்ணி நானே கொடுத்துருக்கேன்.
அவர் பேர்ல இது வரைக்கும் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாமே அவருக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. மீண்டும் மீண்டும் இதே தவற பண்ணிட்டே இருக்கான். நாங்க பல தடவை வார்ன் பண்ணிருக்கோம். வார்ன் பண்ணி ரெட்டியார்பாளையம் ஸ்டேஷன்ல வார்ன் பண்ணிருக்கோம்.
நீங்க வேட்பாளர்கிட்ட சொன்னீங்களா இது மாதிரி அவர் இல்லைன்றத?
இங்கேயும் சொல்லி எங்க ஆதரவு கடிதத்தையும் கொடுத்துருக்கிறோம். ஆதரவு கடிதம் கொடுத்துருக்கிறோம். அமைச்சருக்கும் தெரியும், பிஜேபி தலைவருக்கும் தெரியும், ரெண்டாவது NSC ஜெயபாலுக்கும் தெரியும், எல்லாருக்கும் எங்களை பத்தி தெரியும். நாங்க உழைக்கிறது எங்களை பத்தி தெரியும். இவன் எல்லாரையும் ஏமாத்தி இந்த மாதிரி பொய்யான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு பணம் பறிக்கிற வேலையில இருக்கிறான். இதுதான் வேலையா அவனுக்கு.
காசு புடிச்சிட்டு போறதுதான் வேலை. எங்கேயாவது ஒரு வாங்கி போயிருக்கேன்.
பொறுப்பாளர் என்னுடைய பொறுப்பாளர் சக்தி.
பொறுப்பாளர் அமைப்பாளர் சர்டிபிகேட். மூஞ்சி மறைக்காதீங்க.